Hi guys, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Karthika Ramkumar. எல்லாருமே எப்படி இருக்கீங்க guys? எல்லாருமே ஹெல்த்தியாக சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோட ரொட்டீன் vlog தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி என்னோட ரொட்டீன் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் கவர் பண்ணி பார்க்கலாம். நார்மலாக எல்லா நாளுமே வந்து செவ்வாய்க்கிழமை எனக்கு வந்து இப்படி தான் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு சில நாள் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை ரொட்டீன் வந்து மாறும். பட் இந்த வாரம் வந்து எனக்கு எப்படி போச்சுங்கிறத இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Vlog வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஸோ காலையில் ஒரு 11 மணிலேருந்து நான் வந்து vlog வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து லன்ச் மெனு வந்து பார்த்திங்கன்னா ஸோ வெறும் வந்து கத்திரிக்காய், தட்டைப்பயிறு புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் வந்து தயிர். ரொம்ப சிம்பிளான ஒர்க் தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியானதான். ஸோ சின்ன வெங்காயம், தக்காளி, ஒரு வரமிளகாய், கொஞ்சம் வந்து தேங்காய், பூண்டு இது மட்டும் சேர்த்துருக்கேன். இது சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ அது வந்து அந்த பக்கம் ஆறிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம வந்து குழம்பு வந்து தாளித்து விட்டுடலாம். நல்லெண்ணெய் வந்து நான் வந்து கொஞ்சம் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ எண்ணெய் வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகுளுந்த பருப்பு, அப்புறம் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஸோ ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் வந்து சேர்க்க வேண்டிய காய்கறிகள் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக இந்த இடத்துல ஒரு செம்ம காமெடி. ஸோ பொரிஞ்சிட்டு இருந்தது. ஸோ அதுக்குள்ளே வெளியே யாரோ கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி வந்து கருகி போன மாதிரி ஆகிடுச்சு. ஸோ எனக்கு வேஸ்ட் பண்ணுறதுக்கும் மனசு இல்லை, நல்லெண்ணெய் விற்கிற விலைக்கு இதை நம்ம வேஸ்ட் பண்ணுறதா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதிலேயே நான் வந்து யூஸ் பண்ணிட்டேன். ஸோ கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம வேணும் அப்படின்னா சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் வந்து நம்ம நறுக்கி சேர்த்துக்கலாம். பட் நமக்கு தேவையில்லை அப்படின்னா நமக்கு வந்து வேண்டாது. இந்த கத்திரிக்காய் வேகும் போதே வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஸோ மிளகாத்தூள் வந்து தனி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், அதுக்கப்புறம் வந்து மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ நல்லா வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கூட லைட்டாக வந்து வதங்கட்டும். லைட்டாக வதங்கிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தட்டைப்பயிறு வேக வச்ச தண்ணி வந்து நான் வந்து இந்த ஸ்டேஜில் நான் வந்து சேர்த்துருக்கேன்.
இந்த தட்டைப்பயிறு வேக வச்ச தண்ணியிலே வந்து கத்திரிக்காய் வந்து வேகும்போது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம நார்மல் தண்ணி நம்ம ஊற்றி வேக வைக்கிறத விட இந்த மாதிரி நம்ம என்ன காய் வந்து வேக வச்சுருக்கோமோ, என்ன பயிர் வந்து நம்ம வேக வச்சுருக்கோமோ, சுண்டலாக இருக்கட்டும் இல்லை வந்து கத்திரிக்காயாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் இல்லை அப்படின்னா ஒரு அரிசி கழுவுன தண்ணி சேர்த்தோன்னா கூட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரைப்பதம் அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. ஸோ வெந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அரை வேக்காடு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த தட்டைப்பயிறு தான் நான் வந்து இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ குழம்பு வந்து அந்த பக்கம் கொதிச்சிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வந்து வதக்கி ஆரம்பிச்சிருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் மோஸ்ட் ஆஃப் வந்து குக் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். பட் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஆசைப்படுவேன். ஏன்னா சில நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், எனக்கு வந்து வீட்டில் வந்து வாஷிங் மிஷின்லாம் கிடையாது, கையில் தான் துவைக்கணும். பட் அப்படிங்கும்போது எனக்கு வீட்டில் வந்து சில நாள் வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வந்து இருக்கிற மாதிரியும் இருக்கணும், ஸோ ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நான் வந்து ரெடி பண்ணிக்குவேன். இப்போ அந்த தேங்காய் மசாலா வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த ஆல்ரெடி கொதிச்சிட்டு இருக்கு இல்லையா, நம்ம அதில் வந்து நம்ம சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். நமக்கு நிறைய வேலை இருக்க அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரசம், பொரியல், கூட்டு இப்படிலாம் நிறைய செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா கிச்சன்லேயே தான் நம்ம அதிக நேரம் நின்று ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால டக்குன்னு குக் பண்ணிவிட்டு ஸோ அடுத்த வேலையை பார்க்குற மாதிரி நம்ம வந்து வெளியே வந்துடலாம். ரொம்ப நேரம் வந்து கிச்சனில் வந்து நிற்கிறதுக்கு தேவையில்லை. ஒரு சில நாள் வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த நாள் நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ஒர்க் பண்ணிக்குவேன். இன்றைக்கி வந்து நான் எப்போவுமே வந்து எதுவுமே சைடிஷ் பண்ணலை அப்படின்னா முட்டையாவது நான் வந்து பாயில் பண்ணி எடுத்துருவேன். பட் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால செவ்வாய், வெள்ளி, சனி இது 3 நாளுமே நான் வந்து நான்வெஜ் வந்து சேர்க்க மாட்டேன். முட்டை கூட நான் வந்து வீட்டில் வந்து யூஸ் பண்ணிக்க மாட்டேன். இந்த பக்கம் குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்கு. ஸோ இந்த பக்கம் சாப்பாடு நான் வந்து வடித்து விட்டுறேன். நான் வந்து நிறைய சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னாடி, சாப்பாடு வந்து நம்ம எந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, வெயிட் போடாது. அதுதான் மெயின் நமக்கு. Because இந்த ரைஸில் இருக்கக்கூடிய அந்த கஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ச் வந்து நிறைய இருக்குது. ஸோ அந்த ஸ்டார்ச் நம்ம அதிகமாக எடுத்துக்கிறதும் நமக்கு வந்து ஓவர் வெயிட்டுக்கு அது ரொம்ப நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணிடும். அதனால இந்த மாதிரி எடுத்துக்கிறதா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ குழம்பு கொதிச்சிட்ருக்கு, சாப்பாடு வந்து வடித்து விட்டாச்சு. ஸோ இந்த கேப்பில் நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த யூஸ் பண்ண பாத்திரம் எல்லாத்தையும் நான் வந்து கழுவி எடுத்து வச்சுருவேன். குழம்பு கொதிச்சிட்ருக்கு, நம்ம போய் ஹாலில் கொஞ்ச நேரம் போய் டிவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார மாட்டேன். இல்லைனா ஃபோன் பார்க்கலாம் அப்படின்னு நான் வந்து யூஸ் பண்ணவே மாட்டேன். குழம்பு கொதிச்சிட்டு இருந்தது, இல்லைனா வேறு ஏதோ வேலை இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி வந்து பாத்திரம் கழுவி வைக்கலாம். இல்லைனா வந்து கிராசரி ஏதாவது வந்து நமக்கு மளிகை ஜாமான் வந்து ஏதாவது தீர்ந்துருந்தது அப்படின்னா அதை எடுத்து நம்ம ரீஃபில் பண்ணி வைக்கலாம். ஸோ சும்மா நிற்காம இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து டக்குன்னு வந்து வேலை முடிச்சு வெளியே போகிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி அடிப்பிடிச்ச மாதிரி இருந்தது. ஸோ அதுக்காக நான் வந்து சபினா வந்து கொஞ்சம் வந்து எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நல்லா வந்து நம்ம தேய்ச்சிக்கிட்டோம் அப்படின்னா அந்த கறி பிடிச்ச மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து போயிடும். நான் ஃபைனலாக வந்து இந்த மாதிரி தான் நான் வந்து விளக்கிக்குவேன்.
இப்போ பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நான் வந்து சைட் பை சைட் நான் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்க்ரப்பையும் நம்ம கையோடு நம்ம கழுவி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை முடிஞ்சுது. நம்ம ஸ்க்ரப் வந்து அப்படியே ஈரமோட போட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி சீக்கிரம் வந்து சுருங்கி போயிடும். ஒரு ஸ்க்ரப்போட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா. மாதத்துக்கு ஒரு தடவை வாங்குகிறோம், இல்லைன்னா 15 நாளைக்கு ஒரு தடவை வாங்குகிறோம் அப்படின்னா இதுவே நமக்கு தேவையில்லாத செலவு தான். ஸோ இதையும் நம்ம வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ சிங்கை ஃபுல்லாக நான் வந்து கையோடு நான் வந்து சுத்தம் பண்ணி விட்டுருவேன். ஸோ சுத்தம் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு ஓரளவுக்கு வந்து முக்கால்வாசி எனக்கு வந்து வேலை முடிஞ்சுது. ஸோ என்னை வந்து கவுண்டர் டாப்பை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு நான் போயிட்டு வேறு வேலையை பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவேன். ஸோ குழம்பு வந்து நமக்கு தெரியும் இல்லையா, நார்மலாக இருக்கும்போது நம்ம எப்படி குழம்பு பண்ணுவோம் அப்படின்னு நமக்கு தெரியும். எனக்கு இந்த ஸ்டேஜ் வந்து ஓகே. குழம்பு வந்து இறக்கி வச்சுட்டு இப்போ ஃபுல்லாக கவுண்டர் டாப்பை ஃபுல்லாக நான் வந்து அந்த சொல்யூஷன் போட்டு நான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி இந்த சொல்யூஷன் வந்து நான் எப்படி ரெடி பண்ணேன், என்ன சேர்த்தேன் அப்படிங்கிறத நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வேணும்னா அந்த லிங்க் தரேன், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஐகார்டில் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக வீடியோ பேசுறதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாம் அமைதியாக தான் இருக்காங்க. பட் நம்ம வீடியோ பேசுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா கச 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 கசன்னு சவுண்டு கேட்குது. நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கோம். ஸோ இந்த சவுண்டில் அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ சாரி, மன்னிச்சுக்கோங்க. இப்போ கவுண்டர் டாப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் வந்து க்ளீன் பண்ணி விட்டுறேன். அந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு போதும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த கவுண்டர் டாப் ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்காது. ஏன்னா நீங்கள் கையோட கையோட இதை நீங்கள் தொடச்சி விட்டுட்டீங்கும்போது நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ நீங்கள் டீப் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா பெரிய வேலை வைக்காது உங்களுக்கு. இதுதான் இதில் மெயின். உங்களுக்கு அந்த பிசு பிசுன்னு இருக்காது. ஸோ அந்த எண்ணெய்லாம் தெரிச்சது அப்படின்னா கையோட நம்ம சுத்தம் பண்ணிட்டோம்னா நம்ம சோப் போட்டு நம்ம சுத்தம் பண்ணும்போது நமக்கு பெரிய வேலை இழுக்காமல் ஈஸியாக வந்து நமக்கு வந்து முடிஞ்சிரும். ஸோ லைட்டாக வந்து அந்த துணியில் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் தொடச்சிங்க அப்படின்னாலே இது வந்து உங்களுக்கு போதும். நல்ல பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம வந்து அதிகமாக வந்து இந்த குழம்பு தாளிக்கும் போது, ரசம் தாளிக்கும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கடுகு சீரகம் கண்டிப்பாக வந்து தெறிக்க தான் செய்யும். தெறிக்காமலாம் சமைக்கவே முடியாது. அந்த மாதிரி நம்ம கையோட கையோட க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து போதும். கையோட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே நான் வந்து க்ளீன் பண்ணிடுறேன். க்ளீன் பண்ணிவிட்டு கையோட இந்த கறி துணியையும் நம்ம அலசி போட்டுட்டோம் அப்படின்னா எனக்கு வந்து வேலை முடிஞ்சுது. ஸோ அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு 1.5 மணி நேரத்துக்குள்ளே தான் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். பட் இதுவே நான் வந்துட்டு சமையல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் தனியாக பாத்திரம்லாம் வாஷ் பண்ணியிருந்தேன்னா எனக்கு கண்டிப்பாக எனக்கு வந்து லேட் ஆயிருந்திருக்கும். இப்போ உங்களுக்கு கவுண்டர் டாப் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இருக்கிறத வச்சு நம்ம அழகாக மெயின்டைன் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருக்குது. ஓகே, இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடு கூட்டணும். ஸோ வீடு கூட்டிட்டேன் அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட வந்துடுவாங்க. ஸோ அதனால் வீடு கூட்டணும்.
நம்ம வந்து அப்புறம் பார்த்துக்கலாம், இல்லைன்னா சாயங்காலம் கூட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒவ்வொரு வேலையும் தள்ளி வைக்காமல் நம்ம கையோடு செஞ்சுட்டோம் அப்படின்னாலே நமக்கு பெரிய வேலையே நமக்கு இல்லாத மாதிரி இருக்கும் நமக்கு. இப்போ கரெக்டாக நான் வீடு கூட்டி முடிக்கிறதுக்கும் ஹஸ்பண்ட் வரதுக்கும் டைம் சரியாக இருந்தது. ஸோ ஆஃப்டர்நூன் லன்ச் வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பருப்பு, கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் வந்து தயிர். இதுதான் வந்து ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சது. நீங்கள் அரிசி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குக்கரில் நீங்கள் வச்சு சாப்பிட்றத விட ஸ்டீம் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ கையோடு நம்ம சாப்பிட்ட பாத்திரத்தையும் நம்ம கழுவி வச்சுட்டோம் அப்படின்னா இனி ஈவினிங் வந்துட்டு நமக்கு கிச்சனில் ஒன்றும் பெருசாக வேலை இருக்காது. நைட்டுக்கும் சேர்த்து தான் நான் வந்து குழம்பு வச்சுருக்கேன். ஸோ அதனால் எனக்கு நைட்டு வந்து நான் இட்லி ஊற்றிட்டு நான் வந்து சட்னி அரைச்சிக்கலாம். அப்படிலாம் எனக்கு இந்த குழம்பு எனக்கு வந்து ஓகே. இப்போ அந்த கறி துணி பாருங்கள், கறி துணியும் கையோடு காஞ்சிருச்சு. நான் அப்போ அதை அலசி போட்டிருந்தேன் இல்லையா, அது வந்து காஞ்சிருச்சு. இப்போ அதையும் நான் வந்து மடித்து இந்த மாதிரி கவுண்டர் டாப் பக்கத்துலேயே நான் வந்து வச்சுட்டு போயிடுவேன். அவ்வளோதான். ஓகே, ஒரு 4 மணி வரைக்கும் ஃபுல்லாக நான் வந்து ரெஸ்ட்டு தான் எடுத்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து கோதுமை வந்து கொஞ்சம் நிறையா இருந்தது. நாங்கள் வந்து ரேஷனில் தான் வந்து கோதுமை வாங்கிக்கிறோம். ஸோ கோதுமை நிறைய இருந்தது. ஸோ பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட சொல்லி எனக்கு இதை புடச்சி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். சரி வாடா புடச்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புடச்சி கொடுத்துட்ருக்காங்க. ஒரு 4 கிலோலேருந்து நான் வந்து 4 மாதமாக நான் வந்து சேர்த்தே வச்சுட்டேன். ஏன்னா வெளியே போகிறதும் வரதுமாவே ஒரு 2 மாதம் எனக்கு இருந்தது. அதனால் என்னால் எதுவும் பண்ணவும் முடியல. அதனால் வந்து சரி பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட சொன்னேன். சரி ஓகேடா புடச்சி கொடுக்குறேன்னு சொல்லி புடச்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் புடச்சி எடுத்துகிட்டு கீழே வந்தாச்சு. ஸோ வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து ரெஸ்ட்டுக்கு வந்திருப்பாங்க. ஸோ வந்துட்டு ஒரு 5 o'clock போல் அவங்க வந்து டியூட்டிக்கு வந்து கிளம்பணும். திரும்ப வந்து அவங்க டியூட்டிக்கு போகணும். போயிட்டு நைட் 8 o'clock தான் வருவாங்க. ஸோ போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து காஃபி வச்சுட்டேன். ஸோ எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் 2 பேர்த்துக்கும் சேர்த்துமே நான் வந்து காஃபி வச்சுட்டேன். காஃபி வச்சு முடிக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 கிட்ட வந்து ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து கோலம் போட்டுட்டு சாமி கும்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். செவ்வாய் வெள்ளி நான் வந்து கண்டிப்பாக வந்து காலையிலையும் வாசல் தெளிச்சிருவேன், ஈவினிங் வந்து வாசல் தெளிச்சிருவேன். 2 நேரம் நான் வந்து தெளிச்சுக்குவேன். செவ்வாய் வெள்ளி மட்டும். மற்ற நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் மட்டும் நான் வந்து தெளிச்சுக்கிற மாதிரி பார்த்துப்பேன். அதே மாதிரி செவ்வாய் வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சாமி ரூம்லேயும் இந்த மாதிரி வந்து கோலம் போட்டுருவேன். கோலம் போட்டு எல்லா கோலத்துலேயுமே வந்து நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வந்து வச்சிருவேன். எனக்கு இந்த மாதிரி வச்சுட்டு எனக்கு வீட்டை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு என்னோட வீடு ஃபஸ்ட்டு வந்து சாமி ரூமில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வாசலில் வந்து போட்டுப்பேன். மற்ற நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு நேரம் மட்டும்தான் நான் வந்து வாசல் தெளித்து கோலம் போடுவேன். சின்ன வாசல் தான் நமக்கு. பட் வெள்ளி செவ்வாய் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு டைமும் அப்புறம் ஈவினிங் ஒரு டைமும் நான் வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுருவேன். ரொம்ப சின்ன வாசல் தான், அதனால வந்துட்டு ரொம்ப குட்டி கோலமாக தான் நான் போடுற மாதிரி பார்த்துப்பேன். ஏன்னா பெருசு போட்டோம் அப்படின்னா பக்கத்து வீட்டு வாசல் வரைக்கும் வந்து போயிடும். ஸோ அதனால ரொம்ப குட்டியாக அழகாக இருக்கிற மாதிரி நான் வந்து பார்த்துப்பேன்.
கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம அடுத்து சாமி கும்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து பூ வாங்கிட்டு வரதுக்கு மறந்துட்டாங்க சாமிக்கு. அதனால் வந்து நம்ம செடியிலேயே வந்து ரோஜா வந்து இருந்தது. ஸோ அதையே தான் நான் வந்து பறித்து எடுத்துக்க போகிறேன் இன்றைக்கி சாமிக்கு. நீங்கள் வெறுமனே கோலம் போட்டுட்டு அப்படியே விடுறதை காட்டிலும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் வந்து கொஞ்சம் மங்களகரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ குட்டி கோலத்துலேருந்து கொஞ்சம் பெரிய கோலம் வரைக்கும் எல்லாத்துக்கும் நான் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பூ வந்து கட் பண்ணிக்க போகிறேன். நான் சொன்னேன் இல்லையா, ஹஸ்பண்ட் வந்து பூ வாங்கிட்டு வர மறந்துட்டாங்க. ஸோ அதனால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒரு 2-3 பூ இருந்தது. ஸோ அதை மட்டும் சாமிக்கு கட் பண்ணி நான் வந்து வச்சுட்டேன். நம்ம வீட்டிலே வந்து செடி வளர்த்தோம் அப்படின்னா அது இந்த மாதிரி டைமில் கூட கண்டிப்பாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா செடியில் இருக்க பூவை நான் வந்து பறிக்கவே மாட்டேன். எனக்கு பறிக்கவே மனசே வராது. சரி ஓகே இன்றைக்கி சாமிக்கு வேணும் அப்படின்றதுக்காக நான் வந்து பறித்து வச்சுட்டேன் சாமிக்கு. எனக்கு வந்து நான் வந்து வெளியே வாங்கி அப்படியே வைக்கிறத விட எனக்கு வாங்கி கட்டி வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய கையாலேயே கட்டி நான் சாமிக்கு சாத்துறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்க பூவை வைக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு அதில் ஒரு பெரிய திருப்தி கிடைக்கும். ஸோ சாமிக்கு பூ வச்சு முடிச்சுட்டு நம்ம சாம்பிராணி போட்டுடலாம். ஸோ சாம்பிராணி போட்டுட்டு தீபம் போட்டுட்டோம் அப்படின்னா எனக்கு ஈவினிங் வந்து ரொம்ப வந்து திருப்தியாக எனக்கு வந்து என்னோடய நாள் எனக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடும். நான் வந்து சாம்பிராணி போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறிக்கட்டை இங்கே வந்து நமக்கு வந்து கிடைக்காது. கறிக்கட்டை கிடைக்காததுனால இந்த மாதிரி கொட்டாக்குச்சி இருக்கு இல்லையா, ஸோ கொட்டாங்குச்சி இருக்குது. கொட்டாங்குச்சியை வந்து நல்லா ஒரு 2-3 நாள் வெயிலில் வந்து காய போட்டுருவேன். எனக்கு வேணும் அப்படின்னா நான் வந்து காய போட்டு மொட்டை மாடியில் வச்சுருவேன். எனக்கு எப்போ தேவையோ எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ஸ்டவ்வில் காட்டிட்டு லைட்டாக அது ஃபுல்லாக வந்து கறிக்கட்டை மாதிரி கருகிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம சாம்பிராணி போட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எல்லா இடத்துலையுமே எல்லாருக்குமே கறிக்கட்டை கிடைக்குமான்னு வந்து நமக்கு தெரியாது இல்லையா. இந்த மாதிரி நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி தான் நான் எப்போ சாம்பிராணி போட்டாலுமே நான் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி தான் போட்டுட்ருப்பேன். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சாம்பிராணி போட்டுருவேன். வெள்ளிக்கிழமை வந்து பஞ்சகாவியா விளக்கு வந்து ஏற்றிடுவேன். இந்த மாதிரி தான் நான் வந்து ஷெட்யூல் பண்ணிக்குவேன். ஓகே காய்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங். By Karthika Ramkumar. Thank you. Bye.